ஏமா, நீ வீட்டை காலி பண்ணிரு.
எதுக்குண்ணா?
ஏன் அதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்க முடியாது. வீட்டை காலி பண்ண சொன்னா காலி பண்ணு.
திடீர்னு சொன்னால் எப்படிண்ணா? குழந்தைய வேற வச்சிருக்கேன். குழந்தைய வச்சுக்கிட்டு வீடு தேடி அலைய முடியாதுண்ணா. கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணா.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா?
அங்கிள் அங்கிள், எங்கள் அம்மாவை திட்டாதீங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
ஐயோ பாப்பா, அங்கிள் திட்டலம்மா, உங்க அம்மா கிட்ட சும்மா பேசிட்டு இருக்கேன். எதுவும் நினச்சிக்காதம்மா. இந்த பிளாட்ல எல்லாரும் உன்னை காலி பண்ண வைக்கிறதுல தான் குறியா இருக்காங்க. அதாம்மா.
ஏன்னா நான் விதவைங்கிறதுனாலயா?
ம், ஆமாம்மா.
நான் இருக்கிறது அவங்களுக்கு அபசகுணமாக இருக்கா?
ம்.
கணவனை இழந்த மனைவியை விதவை மூளைன்னு சொல்கிறீங்க. அவங்க முன்னாடி வந்தாலே அபசகுணமாக தான் பார்க்குறீங்க. எந்த ஒரு நல்லது கெட்டதுக்குமே போக விட மாட்டீங்க. ஆனால் இதே மனைவி இழந்த கணவனை எந்த ஒரு பேர் சொல்லியும் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் போகக்கூடாதுன்னு யாருமே சொல்கிறதில்ல. ஏன் பொண்ணுங்களை மட்டும் இவ்வளோ அடிமைப்படுத்துறீங்க? நீங்களாம் மாறவே மாட்டீங்கல்ல? நான் வீடு காலி பண்ணிக்கிறேன்.
எவ்வளோ தான் டெக்னாலஜி வந்தாலும் சில இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் மாறாமல் அப்படியே தான் இருக்குது.